Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்னைக்கு என்ன ஒரு ருசியில் ஹெல்தியான லட்டு, கருப்பு எள்ளு லட்டு. இந்த கருப்பு எள்ளில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கருப்பு எள்ளு லட்டு டெய்லி ஒன்று சாப்பிட்டா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கால்சியம், அயரன் கிடைக்கும். இது சின்ன பசங்கள இருந்து பெரியவங்கள வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். யார் சாப்பிட்டாலும் இது ரொம்ப ஹெல்தி. இந்த ஹெல்தியான லட்டு எப்படி டேஸ்டியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒன் கப் கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. நான் இங்கே த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஃபஸ்ட்டு நீட்டாக தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வடிகட்டிக்கலாம். எந்த ஒரு தண்ணி எதுவும் இல்லாமல் நீட்டாக வடிகட்டிக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த கடாயில் நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிருந்த கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணால் சீக்கிரமாகவே தீஞ்சிரும். அதுவும் இல்லாமல் உள்ளே ஒழுங்காக ஃப்ரை ஆகாது. லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணோன்னா நீட்டாக உள்ள வரைக்கும் கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. எனக்கு இது நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகுறதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. இப்போ இது நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறணும். அடுத்து நம்ம கொப்பரை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன் கப் எள்ளுக்கு நான் ஒன் ஃபோர்த் கப் கொப்பரை எடுத்திருக்கேன். இது சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவும் மீடியம் ஃப்ளேமில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, கலர்லாம் சேஞ்ச் ஆகுற வரைக்கும். இப்போ இந்த கொப்பரையும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதுவும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் ஃப்ரை பண்ணிக்கலாம். இங்கே நான் ஒன் ஃபோர்த் கப் பாதாம், ஒன் ஃபோர்த் கப் முந்திரி எடுத்திருக்கேன். இதுவும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இதுவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுவும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம வேர்க்கடலை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நான் ஹாஃப் கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. அடுத்து வேர்க்கடலையும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதுவும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி பிடிக்கணும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சிருந்த கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு பிடிக்கும்போது நடு நடுவில் மிக்ஸ் பண்ணிகிட்டே பிடிங்க. இப்போ கிரைண்ட் பண்ணது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிருங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் கொப்பரையும் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா பவுடர் மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கொப்பரையும் இந்த பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை வெளியே இருக்கிற தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை பொடியும் சேர்த்துக்கோங்க.
அடுத்து நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சி ஜாரில் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் கோர்ஸாகவே கிரைண்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பவுடராக கிரைண்ட் பண்ணிக்காதீங்க. சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அடுத்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இங்கே வெல்லம் பொடி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் நம்ம எள்ளு எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் வரைக்கும் நம்ம வெல்லம் பொடி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. வெல்லம் பொடியும் ஒரு வாட்டி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். நடு நடுவில் ஏதாச்சும் கட்டி இருந்தாலும் நல்லா பவுடராக கிரைண்ட் ஆகிடும். வெல்லம் பவுடரும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நெய் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து லட்டு மாதிரி ரெடி பண்ணுங்க. லட்டு ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எந்த நெய்யும் அவ்வளோவா அதிகம் தேவைப்படாது. இதில் இருக்கிற எண்ணெயே போதும். ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே ஒன்று ஒன்றா ஒரு பிளேட்டில் வச்சிடுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியானது, ரொம்ப ஹெல்த்தியான லட்டு ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.